ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1652 7/4/2024 ஞாயிற்றுக்கிழமை. அறம் வேலி கொண்ட அண்ணலே, ஆறுமுகன் என் அவதார வள்ளலே, வரம் தந்து உலகோரை மீட்க வள்ளலாய் வாழுகின்ற ஆறுமுக அரங்கனே. அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவின் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 25ஆம் நாள் 7/4/2024 ஞாயிற்றுக்கிழமை. வரமாக உன்னுள் யான் இருந்து வையகத்தை வழிநடத்தி வர வருகவே அரங்கன் உன் தருமத்தை வழிமொழிந்து உலகோர் உன் வழி தரும வழி உதவி நின்று வந்தால் போதும் தான் உன் வழி உலகோரெல்லாம் தருமவான்களாக ஆகவே ஆற்றல் பெருகி இனிதே அகிலத்தை மாற்றும் சக்திகளாவார். வகைப்பட உலகமெங்கும் வள்ளல் உன் தரும சாலைகள் மிகைப்பட பெருகி மேலான தரும வளர்ச்சி காண காணவே கலியுகத்தை மீட்கும் கருணை மிக்க ஞான படைகள் ஞானவான் உன் வழி உலகமெல்லாம் நிரம்பி ஞான ஆட்சி ஞானிகள் ஆட்சியாக ஞானியர்கள் வெளிப்படும் வண்ணம் இனிதே நம்பகமுற ஞான பண்டிதன் என் தலைமையில் இனிமைப்பட இந்த பேருலகம் நல்லாட்சி காணும். எங்கும் ஞானவான்கள் நிரம்ப அற்புதங்கள் நடந்தேறும். விளம்பிய ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.